ஸ்ட்ரெயிட்டாக நின்றுட்டு இருக்கும், அது வணங்காது. அப்போ எந்த இடத்துல போய் அது வணங்குறதுன்னு பார்க்குறோம். அதான் நம்ம ஒரு ஒரு தேவாரம் நிறைய கோவிலில் போட்டிருப்பா தமிழ்நாட்டில். நாடும் நகரமும் நத்திருக்கோயிலும் தேடி திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின். எல்லா கோவில்லையும் போய் தேடி திரிஞ்சு அவனை பாடு, பாடி பணிமின், விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணு. அது பழகு, நீ அடங்கி பழகு. ஏன்னா ரொம்ப கஷ்டம் இந்த அடங்கி பழகிறது. அடக்கம் வராது. அடங்கி பழகலைன்னா என்னன்னா பிரகிருதி அடக்கும். பிரகிருதி அடக்கிறது ஈஸ்வரன் அடக்கும், அவன் அடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். மகாபலி அடங்கி விட்டார். பகவான் என்ன சொன்னார்? ரட்சிஷிய சர்வதோகம் துவாம். இரண்யகசிபு அடங்கலை, கிழிச்சு போட்டுட்டான். நம்ம லைஃப் அப்படிதான். நம்ம அடங்கலையானா அவன் கிழிச்சு போட்டுடுவான். அந்த அடங்கிறதுக்கு இருக்கிற ட்ரைனிங் தான் ஸ்பிரிச்சுவல் லைஃப் பூரா. இந்த ரா கணபதி இருக்காரே, தெய்வத்தின் குரல் எழுதினாரே, அவர் ஒரு சமயம் விஸ்வநாத சுவாமிக்கு ஒரு லெட்டர் எழுதினார். பகவான் ரமண பகவானோட அடியார்கள்ல ரொம்ப பெரியவர் அவர். ஒரு லெட்டர் எழுதினார். அந்த லெட்டரில் அவர் இந்த ரமண மணம்ங்கிற புஸ்தகம் எழுதின்னு இருக்கிற டைம். அப்போ எழுதினப்போ அதில் சுவாமி கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், இந்த மாதிரி பகவானோட உபதேசத்தை பூரா அடங்குதல்ங்கிற ஒரே ஒரு பதத்தில் ஒதுக்கலாம்னு எனக்கு தோன்றது, அடங்குதல் அப்படின்னு கொடுக்கலாமா அப்படின்னு. சுவாமி அதுக்கு ஒரு பதில் எழுதினார், அடக்கம், அவ்வளோதான். இந்த அடங்குதல்லாம் நான் அடங்குறேன், அடக்க வைக்கிறான் ஏதோ ஒன்று இருக்கு, அது இல்லாமல் அடக்கம் அப்படின்னு எழுதிட்டு அனுப்பினார். அப்போ அந்த அடக்கம் தான் இதோட சாரம். அந்த அடங்கிறதுக்கு நமக்கு சந்நிதி வேணும். அந்த சந்நிதி தான் சரணம்ங்கிறது. அந்த சரணம் தான் சத் சங்கம், சரணம் தான் கோவில். அப்போ நாடும் நகரமும் நத்திருக்கோயிலும் தேடி திரிந்து, தேடுறது என்னதுன்னா எங்க போனா அடக்கம் வரும் தேடுறான், கஷ்டப்படுறான். திரிந்து சிவபெருமான் என்று பாடுமின், அந்த பகவானை பாடு, பாடி நமஸ்காரம் பண்ணு, படிமின். அப்படி பணிந்த பின், பணிமின் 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 பணிந்த பின், நிறைய பணிஞ்சு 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 அந்த பணிவு வந்து இந்த இம்பர்செப்டபிள் பர்சனாலிட்டி அடங்குற வரைக்கும், பிசிக்கல் பர்சனாலிட்டி ஈஸியாக அடங்கிவிடும், அந்த உள்ள இருக்கிறதும் பணியற வரைக்கும். பணிந்த பின் பணிஞ்சாச்சுன்னா லட்சணம் என்ன? நெஞ்சத்து கோயிலாய் கொள்வனே. ஹிருதயத்துல வந்து நாம் அதுவாய் உள்ள நிலை விளங்கும்.
நான் உதியாதுள்ள நிலை வந்துடுத்தானால் நாம் அதுவாய் உள்ள நிலை விளங்கும். அப்ப அந்த நாம் அதுவாய் உள்ள நிலை விளங்கணுமானால் நான் உதியாம இருக்கணும். நான் உதியாம இருக்கணுமானால் நம்மளால அதெல்லாம் டெக்னிக்காலெல்லாம் முடியாது. அதுக்கு அந்த சரணம் வேணும், அந்த விரிமலர் பதம் வேணும். விரிமலர் பதம்னா எங்கேயும் வியாபிச்சிருக்கிற பதம், அதுதான் விததம் அப்படின்னு ஸ்ருதி. சரணம் பவித்ரம், it purifies you. நீ if you try to purify, you will not become pure. When it purifies you, it burns every dross. உள்ள இருக்கிற எல்லா அழுக்கையும் எடுத்துடும். அப்ப அதனால தான் அது பவித்ரம் விததம் புராணம் புராதனம் பரம பவித்ரம் புராணம் ஏன பூதகா, அதனால பரிசுத்தமாக்கப்பட்ட பியூரிஃபைடு பரிசுத்தமாக்கப்பட்டு தரதி துஷ்கிருதானி, இவனோட பாபத்தோட பலத்தை தாண்டி விடுவான். பாபத்தோட பலம் என்ன பண்ணும்? அவனை அடங்க விடாது, ஒரு பகவன் நாமத்தை ஜபம் பண்ண விடாது, ஒரு சத்சங்கத்துல ஈடுபட விடாது, சந்நிதியில போனா கூட அடங்காது, அங்க போனா கூட அதோட இம்பாக்ட் இருக்காது. ஏன்னா பிரதிபந்தம் இருக்கு. அந்த பிரதிபந்தம் விலகிறதுக்கு தான் முதல்ல பிரதிபந்தம் விலகிறதுக்கு இந்த மாதிரி சந்நிதியில போயிட்டே இருக்கான். அப்புறம் அந்த சந்நிதி உள்ள வந்து கொடுத்தானா அந்நிய பிரதிபந்தங்கள்லாம் விலகும். அந்நிய பிரதிபந்தங்கள் விலகி கொடுத்தானா நிர்விச்சார வைசாரத்யம் அப்படின்னு பதஞ்சலி ஒரு ரொம்ப அழகான ஒரு பதம் சொல்றார். இந்த எண்ண அலைகள் உதியாம இருக்கிற நிலை இருக்கே, அதுல இவன் எக்ஸ்பர்ட் ஆயிடணும். வைசாரத்யம்னா அதுக்கு எக்ஸ்பர்டைஸ், பியூரிட்டி எல்லாம் அர்த்தம். நிர்விச்சார வைசாரத்யம், நிர்விச்சார வைசாரத்யே அத்தியாத்ம பிரசாதா அப்படின்னு ஒரு அழகான யோகசூத்திரம். நிர்விச்சார வைசாரத்யே, நிர்விச்சாரத்துல வைசாரத்யம் வந்துடுத்தானா அத்தியாத்ம பிரசாதா, ஸ்பிரிச்சுவல் ஃப்ளவரிங், அங்கதான் பிரசன்னமாயிடும். உள்ள வந்து அந்த ஆத்ம தியானத்தோட இஃபெக்ட் ஃப்ரூட் வந்துடும் இவனுக்குள்ள. அப்ப விசாரத்துல எக்ஸ்பர்ட் ஆயிட்டானா இவனுக்கு நிர்விச்சாரத்துல எண்ண அலை இல்லாத இருக்கிற நிலை அவனுக்கு சகஜமாயிடுத்தானா அவனுக்கு அத்தியாத்ம பிரசாதா. அப்புறம் அங்கே என்ன? ரிதம்பரா தத்திர பிரக்ஞா.
அந்த நிலையில தூக்கம் மாதிரி இல்லை, தூக்கத்திலையும் எண்ண அலை இல்லாமல் இருப்போம். ஆனால் இங்கே வந்து the prajna, intellect or heart is filled with truth. இந்த பகவத அனுபூதி அங்க ரொம்பி நிற்கிறது, நிறைஞ்சு நிற்கிறது. ரிதம்பரா தத்ர பிரக்ஞா, அங்க பிரக்ஞ வந்து ரிதம் பராவா இருக்கு. ரிதம்பர தியான நிவாரிதாக அப்படின்னு பாகவதத்தில் இருக்கிற இடத்துல ரிதம்பர தியானம் பண்ணி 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 உள்ள இருக்கிற அகம் வாசனைகள் பாபம் எல்லாம் போயிடுத்து. அப்படி அந்த பிரக்ஞ அந்த சமாதி வர ஸ்ருதானுமான பிரஜாபியாம் அந்நிய விஷயா விசேஷார்த்தத்வாத். நமக்கு நன்னா தெரியும், நன்னா படிச்சு யார்கிட்ட எல்லாமோ படிச்சு இல்லாட்டா அவன் நல்ல இன்ஃபரன்ஸ் யூஸ் பண்ணி இன்டலெக்சுவல் பவர்னால எல்லாம் தெரிஞ்சுக்கிறது வேறு, இந்த அனுபூதியிலேருந்து வரக்கூடியது வேற. அது பார்த்தாலே தெரியும், அது அது பார்த்தாலே நமக்கு தெரியும் அது எங்கேருந்து வர்றது, மெமரியிலேருந்து வர்றதா, படித்ததுலேருந்து வர்றதா, இல்லை அனுமானத்திலேருந்து வர்றதா, அதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த வர அது அதோட சுவாவம் என்ன, அது அனுபூதியிலேருந்து வரத்த, அது எல்லாத்துலேருந்தும்.